முதல்வரை சந்தித்து மனு கொடுக்க விவசாயிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. முதல்வர் வரும் வழியில் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மயிலாடுதுறை நகரில் ரோட் ஷோ நடத்துகிறார். அப்போது அவரை சந்தித்து மனு அளிப்பதற்காக பல்வேறு விவசாய சங்கத்தினர் மயிலாடுதுறை நகரில் நுழைவு பகுதியான கால் டாக்ஸி பகுதியில் காத்திருந்தனர். கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சம்பா நெற்பயிருக்கு இதுவரை நிவாரணம் வழங்கப்படவில்லை என்றும், தற்பொழுது அறிவித்துள்ள குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தில் ஒரு ஏக்கருக்கு மட்டும் விவசாயிகளுக்கு நலத்திட்டம் வழங்கப்படுவதாகவும் தகுதியுள்ள அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று மனு அளிப்பதற்காக விவசாய சங்கத்தினர் முதல்வர் வரும் வழியில் காத்திருந்தனர். அவர்களை ரோட் ஷோ நடைபெறும் இடத்தில் மனு கொடுக்கும் பகுதியில் அனுமதிக்க காவல்துறையினர் மறுத்துவிட்டனர். இதனையடுத்து விவசாய சங்கத்தினர் சாலைகளில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை சமாதானப்படுத்திய காவல்துறையினர் முதல்வர் வரும்போது மனு கொடுக்க அனுமதிப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை வாபஸ் வாங்கினர். இந்த சம்பவம் திடீர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.